எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் நாச்சியார் திருமொழி, ஆண்டாள் நாச்சியார், நாச்சியார் திருமொழியிலிருந்து நம்ம பாசுரத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இரண்டாம் பாசுரத்தை, அதாவது இரண்டாம் திருமொழியிலிருந்து பாசுரங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இரண்டாம் திருமொழியிலிருந்து இன்னைக்கு ஒன்பதாம் பாசுரத்தை பார்க்க இருக்கோம். முதல்ல பாசுரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட அதனுடைய விளக்க உரையை பார்க்கலாம்.
முற்றத்தூடு புகுந்து நின்முகம் காட்டி புன்முறுவல் செய்து சிற்றிலோடெங்கள் சிந்தையும் சீதய கடவையோ கோவிந்த. முற்ற மண்ணிடம் தாவி விண்ணூர நீண்டளந்து கொண்டாய் எம்மை பற்றி மெய் பிணக்கிட்ட கால் இந்த பக்கம் நின்றவர் என் சொல்ல.
மறுபடியும் இரண்டாம் திருமொழி, நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழியிலிருந்து ஒன்பதாவது பாசுரத்தை, முற்றத்தூடு புகுந்துங்கிற ஒன்பதாவது பாசுரத்தை பார்த்துட்டு அதனுடைய விளக்க உரையை பார்க்கலாம்.
முற்றத்தூடு புகுந்து நின்முகங்காட்டி புன்முறுவல் செய்து சிற்றிலோடு எங்கள் சிந்தையோ சீதய கடவையோ கோவிந்தா. முற்ற மண்ணிடம் தாவி விண்ணூர நீண்டளந்து கொண்டாய் எம்மை பற்றி மெய் பிணக்கிட்ட கால் இந்த பக்கம் நின்றவர் என் சொல்வார்.
இந்த ஒன்பதாவது pasuram இது ஒரு கேள்வி கேட்பது போல. அதாவது கண்ணபெருமானிடம் ஆண்டாள் நாச்சியார் மற்றும் அவர்கள் தோழியர்கள் எல்லோரும் சேர்ந்து கேள்வி கேட்பது போல் அமைந்த இந்த பாசுரம் தான் ஒன்பதாவது பாசுரம். முற்றத்தூடு புகுந்து நின்முகம் காட்டி என்கிறாள். முற்றத்தோடு என்றால் அது ஒரு பதம். முற்றம் என்றால் என்ன நம்மளுக்கு தெரியும். முற்றம்னா அந்த வாசற்படியோடு சேர்ந்த நிலப்படியோடு சேர்ந்த அந்த வெளித்திண்ணையோடு சேர்ந்த வெளிப்பகுதியை தான் முற்றம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதை தான் அவங்க குறிப்பிடுறாங்க. முற்றத்தோடு புகுந்து அந்த முற்றத்து வழியாக வந்து எங்களை பார்த்து புன்முறுவல் செய்து அப்படிங்கிறா. அதாவது மிக அழகாக புன்முறுவல் செய்து. உன் முகம் எப்படிப்பட்டது என்றால் மாய மந்திரம் போன்றதுங்கிறா. அதாவது மிக பிரகாசமானது மட்டுமல்ல, உன் முகம் மயக்கக்கூடியது, அழகாக பார்ப்பதற்கு இருக்கும் அந்த முகம் எப்படி இருக்கிறது என்றால் முற்றத்து வழியாக வந்து எங்களை பார்த்து புன்முறுவல் செய்து எங்கள் சிந்தை சிதைகிறது என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை பார்த்து. சிந்தை சிதைய கடவையோ கோவிந்தா என்கிறாள். முற்றத்தோடு புகுந்து நின்முகம் காட்டி புன்முறுவல் செய்து சிற்றிலோடெங்கள் சிந்தையும் சிதைய கடவையோ கோவிந்தா என்கிறாள். அதாவது வெறும் சிந்தையை மட்டும் சொல்லல. அப்படின்னா என்ன சொல்றான்னா, அப்படின்னா என்னன்னா முற்றத்து வழியாக வந்து எங்களை பார்த்து புன்முறுவல் செய்து எங்கள் நாங்க அழகா கட்டி வச்சிருக்கிற சிற்றில்களை சிதைத்ததோடு மட்டும் இல்லாம உன்னோட அழகான முகத்துல இருக்கும் புன்முறுவலை நாங்க பார்த்த உடனே எங்கள் சிந்தையும் சிதைந்து விட்டது என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை பார்த்து. சிந்தை என்பது எண்ணங்கள் ஏதும் ஓடாத ஒரு நிலை. சிதைக்க கடவையோ என்றால் எந்த எண்ணமும் ஓடாமல் அப்படியே நின்ற நிலையில் நிற்பதுதான் அதை குறிக்கிறது. இறைவனே உன் அழகா பார்த்தோட உடனே மனது நிசலமா ஆயிடுறது. அந்த அழகை பார்ப்பதால் ஏற்படக்கூடிய அந்த மன திருப்தி இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் இங்க ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை பார்த்த உடனே அந்த அழகை பார்த்த உடனே மனசுக்கு ஏற்படுற மன திருப்திய தான் குறிப்பிடுறா இங்க ஆண்டாள் நாச்சியார். இது ஆண்டாள் நாச்சியார் கேள்வியாக எங்கள் சிந்தை கடவையோன்னு ஒரு கேள்வி கேட்பத மாதிரி அமையிறது. ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை பார்த்து கேள்வி கேட்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு கேள்வியும் கேட்கிறா அடுத்ததுல, முற்ற மண்ணிடம் தாவி விண்ணுற நீண்டளந்து கொண்டாய் என்கிறாள். முற்ற மண்ணிடம் தாவி என்றால் ஒரு காலால் இந்த பூமியை அளக்க மற்றொரு காலால் வானம் முழுவதையும் அளந்து விட்டாய். இங்கே வானம் என்று சொல்லாமல் வேறொரு வேர்டு யூஸ் பண்றாங்க பார்த்தீங்கன்னா விண்ணுற அப்படிங்கிற சொல்ல யூஸ் பண்றா ஆண்டாள் நாச்சியார். பரமபதத்தில் எம்பெருமான் அழகாக வைகுண்டநாதனாக அமர்ந்து கொண்டிருக்கின்றான். இந்த திருக்கோலத்துல இருப்பதாக நாம முதல் பாசுரத்துல பார்த்தோம் இல்லையா? அதாவது வைகுண்டநாதனாக பரமபதத்துல இருக்கிற திருக்கோலத்தை பத்தி நம்ம முதல் பாசுரத்துல பார்த்தோம். இங்கே விண்ணுற என்றால் அந்த பரமபதம் அளவும் அளந்து கொண்டாய் என்கிறாள்.
உலகளந்த பெருமாள் தெரியும். ஆனா அது அந்த உலகளந்ததுங்கிறது எந்த இடம் வரை என்று ஆண்டாள் சொல்வதுதான் இந்த பாசுரத்துல அழகு. ஒரு பாதம் இந்த பூமியை அளக்க, மற்றொரு பாதம் பெருமான் உரையும் வைகுண்டம் வரையில் உன் திருப்பாதம் அளந்து விட்டது என்கிறாள். அதாவது வைகுண்டம் வரையில் தான் வைகுண்டத்தை அளக்கவில்லை, வைகுண்டம் வரை அளந்து விட்டது என்கிறாள். ஏனென்றால் வைகுண்டம்ங்கிறது எதற்குமே அடங்காத ஒரு உலகம், அண்டமாக சொல்லப்படுகின்றது. அதை பத்தியும் பின்னாடி வர பாசுரத்துல நம்ம பார்க்க போறோம். எம்மை பற்றி மெய்ப்பிணக்கிட்ட கால் என்கிறாள். எங்கள் மேனிய தீண்டி நீ பலவித துன்பங்கள் எங்களுக்கு தருவதால இந்த பக்கம் நின்றவரன் சொல்வார் என்கிறாள். எங்கள் பக்கம் நிற்பவர் என்றால் யார சொல்றா ஆண்டாள் நாச்சியார்? தன்னுடைய உறவினர் எல்லாம் நீ இந்த மாதிரி எங்களுக்கு துன்பம் கொடுக்கறதை எங்களுடைய உறவினர் எல்லாம் கண்ணூர நேர்ந்தால் என்ன சொல்வார்கள் என்கிறாள். இதை கேவலமா அல்லவா பேசுவார்கள் என்று தன்னுடைய கற்பனையை அழகாக வடிக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். அதாவது முற்ற வழியாக வந்து எங்களை பார்த்து புன்முறுவல் செய்யற அந்த அழகான புன்முறுவல், உன் முகம் வந்து ரொம்ப பிரகாசமானது மட்டுமல்லாமல் மயக்கக்கூடியது. அந்த அழகான முகத்தை பார்த்த உடனே எங்கள் சிந்தை அப்படியே நின்ற நிலையில் நின்று விடுகிறது, சிந்தை சிதைகிறது. அப்படியே நின்ற நிலையில சிந்தை வந்து அப்படியே நின்றுடுறது, ஒரு நிலைப்பட்டு நின்று விடுகிறது. இப்படி சிந்தை சிதைய நிறுத்தி விடுகிறாயேன்னு கேள்வி கேட்கிற மாதிரி கேட்டுட்டு அடுத்த கேள்வி என்ன பண்றான்னா, நீ வந்து ஒரு காலால இந்த உலகத்தை அளந்த, இன்னும் பூமியை அளந்த, இன்னொரு காலால வைகுண்டத்து வரை அளந்து விட்டாய். அந்த மாதிரி இருக்கிற நீ, எம்பெருமானாகிய நீ எங்கள் மேனியை தீண்டி இப்படி பலவித துன்பங்கள் தருவதால் இதை எங்கள் பக்கம் இருந்து பார்ப்பவர்கள், அதாவது எங்கள் உறவினர்கள்லாம் இதை கண்ணூர நேர்ந்தால் என்ன சொல்வார்கள் என்று கேள்வி கேட்பது போல் கற்பனையை வடிக்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். நாளை 10வது பாசுரத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.